வணக்கம், welcome to Shriyafoods. இப்போ நீங்கள் கலர்ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஷியாவுக்கு சளிக்கு கஷாயம் காய்ச்சிட்டு இருக்கேன். அதாவது நேரங்கட்ட நேரத்தில் தவறுதலான உணவுகளை சாப்பிடும்போது இந்த மாதிரி பின்விளைவுகளை சந்திக்கணும். நைட்டெல்லாம் ஒரே காது வலி. அதாவது ஐஸ்கிரீம் வந்து 9 மணிக்கு சாப்பிட்டது. 9 மணிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால வருதுன்னு இல்லை, நம்ம ஏதோ ஒரு இடத்துல வீக்காக இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி தவறுதலான உணவு பழக்கம் வந்து நம்மளை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஸோ கூடுமான வரையில் ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம இந்த மாதிரி வீட்டு வைத்தியத்தில் வந்து சரி பண்ணிக்க முயற்சி பண்ணலாம். முடியாத பட்சத்துக்கு டெஃபினெட்லி சான்சஸ் எடுத்துக்க கூடாது. குழந்தைங்கன்றதுனால கண்டிப்பாக நம்ம டாக்டர்கிட்ட போயிடணும். ஸோ நான் வந்து கொடைக்கானல் எஃப்எம்ல ஒரு டாக்டரோட இன்டர்வியூ எப்பயோ கேட்டது, சளிக்கு வந்து மருந்து சாப்பிட்டா ஒரு வாரம், மருந்து சாப்பிடாட்டி 7 நாள், எப்படியும் அது அந்த டைம் எடுத்துகிட்டு தான் அது வெளியே போகும். ஸோ நான் இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா, வெற்றிலை எப்பயுமே வீட்டில் வளர்ப்பேன். அது கூட பார்த்தீங்கன்னா புதினா, தும்பை, நொச்சி, முக்கியமாக குப்பை மேனி, நாய்க்கடுகு, அப்புறம் 1-2 வேப்பலை, கூட வந்து நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய ஓமம், பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம், இது கூட வந்து பிளாக் கிரேப்ஸ்னு அலைஞ்சு போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சு.